Vetrivel முருகனுக்கு அரோகரா. Happy Independence Day to all of you from England. யூகேலேருந்து பேசுகிறேன். நம்ம இங்கே ஹாலிடேக்கு வந்திருக்கோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக சன்லைட், அதில் சன்ஃப்ளவர் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக. இது நம்ம வீட்டு கார்டன். எல்லா ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள் எல்லாமே இருக்குது. நல்ல ஃப்ளவர்ஸ் எல்லாம் இருக்குது. ரோஸ், டாலியா, டிஃப்ரெண்ட் கலர்ஸில் எல்லாம் இருக்குது. நல்ல சன்லைட் இருக்குது. இப்போது ஒரு வாரமாக ரொம்ப நல்ல வெதர் இருக்குது. லான் வச்சுருக்கோம். ஆப்பிள், இது புட்டா சோளம், இது வந்து பேர். இந்த மாதிரி எல்லா செடி காய்கறிகள் எல்லாம் இருக்குது. நம்ம க்ரீன் ஹவுஸ் வேறு வச்சுருக்கோம். க்ரீன் ஹவுஸ்க்குள்ளேயும் நமக்கு வந்து காய்கறி பழம் எல்லாமே போட்டு வச்சுருக்கோம். வந்து பாருங்கள். ஸோ தினம் தோட்டத்தில் வேலை செய்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பூஜைக்கு பூவெல்லாம் நம்ம வீட்டிலே நம்ம இந்த மாதிரி எல்லா காய்கறிகளும், வெண்டைக்காய், சாலடுக்கு தேவையான கீரை, குட்டி குட்டி தக்காளி, போகன்வில்லா, இவங்களுக்குலாம் நிறைய ஹீட் வேணுங்கிறதுனால நம்ம க்ரீன் ஹவுஸில் வச்சுருக்கோம். வின்டரில் இது நல்லா வரணுங்கிறதுக்கு கீரைகள்லாம் கலிஃபோர்னியாவில் இருக்கும்போது அங்கே உள்ள கீரையெல்லாம் சாப்பிட்டோம். இப்போ வந்து சமையலுக்கு இது கேல், இது சூப்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அன்றைக்கி ப்ரெட் பண்ணும்போது நம்ம யூஸ் பண்ண ரோஸ்மேரியெல்லாம் இங்கே தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு டெய்லி சமையலுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். இந்த சன்ஃப்ளவர் இவ்வளோ அழகாக இருக்கிறது ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ ஒரு ஊஞ்சல் வேறு வச்சுருக்கோம் நம்ம. இங்கேயும் நிறைய பூச்செடியெல்லாம் வச்சுருக்கோம். இந்த மாதிரி கலரில் பெரிய தொட்டி மாதிரி செய்து இதெல்லாம் வந்து ரொம்ப வெயிட்டே இருக்காது. ஸோ பெரிய தொட்டி மாதிரி செய்து வாசலில் தொங்க விடுறது இந்த ஊர் பழக்கம். ஒரு நல்ல ஒரு பெரிய பஞ்சாக இருக்கும், இவ்வளோ பெருசாக. அதில் சீட் போட்டோடனே அழகாக இது சேம் ஃப்ளவர்ஸ் வந்து வரும். ஃப்ளவர்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வச்சு இந்த கார்டன் வந்து நமக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. வின்டர்லேயும் சம்மர்லேயும். Hope you enjoy this video. Happy Independence Day again. Thank you so much.